செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் என்று சொல்லுகிறார். தாவர என்பது தாவரங்களை, பயிர் பச்சைகளைத்தான் குறிப்பது. ஆனால் இங்கே manikkavasagar நம்மை போன்ற மனிதர்கள், பேய்கள், கணங்கள், முனிவர்கள், தேவர்கள், அசுரர்கள் எல்லாரையும் சேர்த்து தாவர சங்கமம் என்று ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து தருகிறார். அப்படி என்றால் என்ன என்றால் எல்லோரும் இறைவனுடைய படைப்பு. இன்னும் சொன்னால் எல்லோரும் இறைவனுடைய பிரதிபலிப்பு. எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான். ஆனால் அந்த இறைத்தன்மையை யார் கண்டறிந்து மேலே வருகிறார்களோ அவர்கள் இறைவனுடைய தாளை அடைகிறார்கள். இறைத்தன்மையை கண்டுகொள்ளாமல் மாற்றுத்தன்மைக்கு செல்லக்கூடியவர்கள் அசுரர்களாக இருக்கக்கூடிய பாவ செயல்கள் செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற புரிதலை நமக்கு பிரித்து காட்டுகிறார் manikkavasagar. இப்படி அறிவியல் உலகம் சில நூற்றாண்டுகளுக்குள்ளே மிக போராடி இன்றைக்கும் கற்றுக்கொள்வதற்கு முனைந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் மெய்ஞானத்தின் மூலமாக நமக்கு சொல்லி அதை பக்தி மார்க்கத்திற்கு உயர்த்தி இருக்கிறார் பாருங்கள். எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமானே என்று நிறைவு செய்கிறார். அப்படி என்றால் எல்லா பிறப்பும் நான் பிறந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறப்பதற்கு எந்த பிறவியும் வேண்டாம், உன்னுடைய பொன்னார் கடலடிகளில் என்னை சேர்த்துக்கொள் என்று அவர் கேட்பது போல நம்மையும் முக்தி பேற்றுக்கு வழிகாட்டி அழைத்து செல்லுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை.